சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 5 ரூபாய் நாணயம் உங்க வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்க வைக்க உதவும் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா சிக்கல்களுக்கும் தீர்வாக இந்த ஒரு பரிகாரம் இருக்கும். நீங்க செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதனுடைய பயனை நீங்களே அனுபவிப்பீங்க. ஆமாங்க, இதை நீங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பா ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். முதல் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மராசி அன்பர்கள் ஒரே விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, நம்பிக்கை. நீங்க இன்னைக்கு வரைக்கும் தோல்வியடையாம இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய நம்பிக்கை தான். சிம்மராசி மாதிரி நம்பிக்கையோடு இருக்க ஒரே ராசினா சிம்மராசி மட்டும்தான். தனக்கு பின்னாடி ஒருத்தவங்க கத்தியில குத்துறாங்க, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சே பணத்தை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சாலுமே அதை சகித்து கொண்டு வாழக்கூடியவர்கள் சிம்மராசி தான். காரணம் அவங்களுடைய அன்பு மட்டும்தான். கணவனோ மனைவியோ ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரே விஷயம், தாய் தந்தை குழந்தைகள் சமுதாயத்துக்காக மட்டும்தான் வாழ்றாங்க. ஒரு நிமிஷத்துல தூக்கி போட்டு போறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. எதையுமே எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யறவங்க சிம்மராசி கிடையாது. நல்லா யோசிச்சு ஆராய்ந்து வேற வழியே இல்லை, இந்த முடிவு எடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கனத்த இதயத்தோடு ஒரு முடிவு எடுப்பாங்க. அப்பேற்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு தீர்வு சொல்லணும் அப்படின்னா இந்த பதிவு தாங்க. இந்த 5 ரூபாய் நாணயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிக்குமே பொருந்தும். சிம்மராசி அன்பர்கள் எந்த விதத்துல பண்ணணும் அப்படின்றத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாங்க. சிம்ம ராசி வாழ்க்கையில 2025 நம்பிக்கையோடு செல்வதற்கு 3 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. நீங்க ஆண்களாக இருந்தா உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து கொண்டால் போதும். பெண்களாக இருந்தால் உங்களுடைய தாய் குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், கணவன் வழி குலதெய்வம், 3 குலதெய்வத்தையும் நினைச்சுக்கோங்க. நீங்க வீட்லயே செய்யலாம். நீங்க கோவில்ல போயிட்டு தான் இந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. முதல் விஷயம், சிம்மராசிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா சிம்மராசிக்காரங்களுக்கு பிரச்சனையே பணம் ரீதியான பிரச்சனை தான் அதிகம். கொடுத்த பணம் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காது. நீங்க தமிழ்நாட்டின் ஒரு முக்கிய நபரா இருந்தாலுமே பணம் காசு உங்களுக்கு சாதாரணமா விஷயமா இருந்தாலுமே வர வேண்டிய பணம் நீங்க எதிர்பார்க்கிற பணம் வராது. நீங்க 200 கோடி எதிர்பார்க்கறீங்கன்னா 150 கோடி வந்தாலே பெரிய விஷயம். நீங்க 2 ரூபாய் எதிர்பார்க்கறீங்கன்னா 1 ரூபாய் தான் வரும். எதிர்பார்ப்பை பொய்யாக்கக்கூடிய வருடம் தான் இந்த 2024. ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த 2025 கொடுக்கல் வாங்கல், நீங்க கொடுத்த காசா இருந்தாலும் வாங்கின காசா இருந்தாலும் இஎம்ஐ கட்ட முடியாம கஷ்டப்பட்டாலுமே பொருளாதாரம், இப்போ ஒரு பிசினஸ் தொடங்கலாமா வேண்டாமா, நம்மளுடைய வாழ்க்கை இந்த சேலரி தான் வாங்குவோமா, நமக்கு லைஃப்ல ஒரு முன்னேற்றம் வராதா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பயத்தோடயே இருக்கீங்க. அதெல்லாம் உடைச்சி வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகணும். இப்போ இந்த பதிவு பார்க்கும் பொழுது உங்களுக்கு 25 வயசு, 40 வயசு, 60 வயசு கூட இருக்கட்டும், இந்த 3 கட்டத்திலுமே பணத்தின் தேவை கண்டிப்பா இருக்கும். வாங்கிய பணத்துக்கு அடுத்த மாசம் ஷெட்யூலுக்கோ யோசிச்சு யோசிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க.
முதல் 5 ரூபாயை எடுத்துக்கிட்டு குல தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமையில் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமையில் நீங்க ஒரு 5 ரூபாயை மஞ்சள் துணியில் முடிஞ்சு வைக்கணும். இந்த மஞ்சள் துணியை வீட்டுல பூஜை ரூம்ல மட்டும்தான் வைக்கணும். இந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு 4 நாள்ல நடக்குது, 6 மாசத்துல நடக்குது, 1 வருஷத்துல நடக்குது, எப்ப நடக்குதோ அந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துட்டு போயிட்டு கோவில்ல செலுத்திடணும். முதல் 5 ரூபாய் நாணயம் குலதெய்வத்துக்கு மட்டுமே. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆண்களாக இருந்தால் ஒரு குலதெய்வம், பெண்களாக இருந்தால் தாய் வழி, தந்தை வழி, கணவன் வழி 3 குலதெய்வத்தையும் நினைச்சுக்கிட்டு 5 ரூபாய் நாணயத்தை நீங்க மஞ்சள் துணியில் முடிஞ்சு வைங்க. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடாது. யார்கிட்டையும் கை கட்டி வாய்ப்பொய்த்து நிக்க வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது. பண பிரச்சனையே இருக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் துணிந்து செயல்படணும் அப்படின்ற நம்பிக்கையோடு வாழ்க்கையை நீங்க தொடங்குங்க. கண்டிப்பா இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. வாழ்க்கை அவ்வளோ சூப்பரா இருக்கும், அவ்வளோ ஒரு பெஸ்டா மாறும் அப்படின்னு நம்ம அடிச்சு சொல்லலாம். ரெண்டாவது 5 ரூபாய் நாணயம். இதே தேய்பிறையில வரக்கூடிய பஞ்சமி திதி அன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி அன்று உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வம் தோணுதோ, விநாயகர், சாய்பாபா, முருகன், ஐயப்பன், யார் கடவுளாக இருந்தாலுமே நீங்க விட்டுட்டு குல தெய்வத்தை கூட வழிபடலாம். இந்த ரெண்டாவது 5 ரூபாய் நாணயத்தை தேய்பிறை பஞ்சமியில் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த 5 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கணும். இந்த ரெண்டாவது 5 ரூபாய் செல்ஃபிஷா முடிஞ்சு வைக்கக்கூடிய ஒரு காரணம், அதாவது உங்களுடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முக்கியமா உங்க வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதுக்காக முடிந்து வைங்க. என்னுடைய உடல்நிலை முக்கியமா ஆயுள் முக்கியமா அப்படின்னா கண்டிப்பா முக்கியங்க. உங்களுடைய ஆயுள், நீங்க வண்டியில டிராவல் பண்றீங்க அப்படின்னா உங்க வண்டியில வந்து காத்து இல்லையா, பெட்ரோல் இல்லையா, நீங்க சாப்பிட்டீங்களா போனீங்களான்னு கேட்கவே ஆள் இல்லை. அப்போ உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்காக நீங்களே செய்யக்கூடிய மனமார்ந்த பிரார்த்தனைகளில் இது ஒன்று. இது கட்டாயம் அப்படின்றதாலதான் நம்ம இதை சொல்றோம். இது ரெண்டாவது பிரார்த்தனை. உங்களுக்கு பிடித்த தெய்வம் பஞ்சமி என்னும் பொழுது வராகி அம்மனை கூட நினைச்சுக்கிட்டு நீங்க ரெண்டாவது 5 ரூபாயை மஞ்சள் துணியில் நீங்க முடிஞ்சு வைங்க. முதல்ல முடிஞ்சு வச்சது வேற, ரெண்டாவது முடிஞ்சு வைக்கிறது வேற. இதை நீங்க சேர்த்துதான் வைக்கணும், தனித்தனியா வைக்கணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. எப்படி வேணா வச்சுக்கலாம். தேய்பிறை பஞ்சமியில் இரண்டாவது 5 ரூபாய் நாணயம் உங்களுடைய உடல் நலத்துக்காக, உங்களுடைய குடும்பத்துக்காக, உங்களுக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக முடிஞ்சு வைக்கணும். 6 மாசத்துக்கு பிறகு நீங்க எந்த தெய்வத்திடம் வேண்டுனீங்களோ அந்த தெய்வத்திடம் நீங்க வந்து அந்த காயினை எடுத்துன்னு போயிட்டு வெஞ்சிடணும். அதாவது நீங்க வந்து உச்சி பிள்ளையார் கோயில் கிட்ட வேண்டிக்கிட்டு நீங்க பக்கத்துல இருக்க பிள்ளையார் கோயில்ல போடக்கூடாது. உச்சி பிள்ளையாருக்கு வேண்டிக்கிட்டீங்கன்னா அங்கதான் எடுத்துட்டு போயிட்டு அந்த நாணயத்தை போடணுங்க. எந்த கடவுளிடம் வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த கடவுள்கிட்ட நீங்க எடுத்துட்டு போயிட்டு அந்த காயினை சேர்த்துருங்க. மூன்றாவது 5 ரூபாய் நாணயம், இது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம 2 சொன்னோம், ஒண்ணு ஹெல்த்து, ஒண்ணு பணம். இதை தாண்டி தனி மனித ஆசைன்னு ஒண்ணு இருக்கும், தனி மனித எதிர்பார்ப்பு அன்புன்னு ஒண்ணு இருக்கும். இது நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்லை. ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா இது எந்த சிம்மராசி அன்பர்களுக்கும் கிடைக்கவில்லை அப்படின்றதுதான் உண்மை. அப்போ கிடைக்காத பட்சத்துல அந்த ஆசை நிறைவேறணும் உங்க மனசுல இருக்கும். ஒரு சில விஷயத்த வெளியே சொல்ல முடியாது. இப்போ ஆண்களா இருந்தா பெண்கள் கிட்ட வந்து லவ் சக்சஸ் ஆக மாட்டேங்குது, கல்யாணம்னு ஒண்ணு நடக்கவே மாட்டேங்குது, வாழ்க்கையில நான் ஒரு நிமிஷம் கூட சந்தோஷமா சாப்பிட்டது இல்லைன்னு இருப்பாங்க. பெண்களா இருந்தா சில பிரச்சனைகள், குழந்தை பிறக்கல, என் கணவர் என்னை பத்தி நினைக்கல, வேற பெண்ணை நினைக்கிறாரு, எங்க குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் வருது, சண்டைகள் வருது, குடும்பம் ஒன்னா இல்ல, பசங்க வந்து என்கிட்ட சரியா பேச மாட்டேங்கிறாங்க, நான் வாழ்றதே வனவாசம் வாழ்ற மாதிரிதான் இருக்கு அப்படின்லாம் நிறைய சிம்மராசி அன்பர்கள் நினைக்கிறாங்க. உங்களுடைய இண்டிவிஜுவல் பிரச்சனைகள், உங்களுடைய தனிப்பட்ட ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக மூன்றாவது 5 ரூபாய் நாணயத்தை நீங்க வேண்டிக்கோங்க. இது எந்த நாள்ல பண்ணணும் அப்படின்னா எந்த செவ்வாய்க்கிழமை இருந்தாலுமே பரவாயில்ல, தேய்பிறை செவ்வாய்க்கிழமை அன்று இந்த 5 ரூபாயை முடிந்து வைங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் வர எப்ப வந்தாலும் பரவாயில்ல, எந்த கிழமை அப்படிலாம் இருந்தாலும் பரவாயில்ல, தேய்பிறையில நீங்க பண்றது நல்லது. ஒரே ஒரு தேய்பிறையில இப்போ அந்த தேய்பிறையிலே நீங்க முடிச்சிடணும் அந்த 15 நாட்களுக்குள்ள. இல்லைன்னா அடுத்த 15 நாள் நம்ம வெயிட் பண்ணணும். நீங்க வந்து மஞ்சள் துணியில முடிச்சு வச்சுட்டு பூஜை ரூம்ல வச்சுட்டு தீபதூபம் காட்டுங்க. முடிஞ்சா கோவிலுக்கு போக முடிஞ்சா போயிட்டு வாங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி நீங்க முடிஞ்சிருக்கு 5 ரூபாய் தான் முடியணுமா அப்படின்னு கேட்பீங்க. வசதி இருந்தா 101, 1001, இல்ல என்னால முடியல அப்படின்னா 1 ரூபாய் கூட நீங்க முடிஞ்சு வைங்க. அந்த விஷயம் நிறைவேறும் பொழுது நீங்க 100 ரூபாய் சேர்த்து கூட தாராளமா உண்டியல்ல போடுங்க. இங்க வேண்டுதல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், பணம் முக்கியம் கிடையாது. அதே மாதிரி ஏன் மஞ்சள் துணி அப்படின்னா குரு பகவானின் அருள் பரிபூரணமா கிடைக்கணும். ஏன் தேய்பிரையை எடுத்துக்கிறோம்னா உங்களுடைய வேண்டுதல் முழுமையாக நடக்கணும். அடுத்த விஷயம், மனசுல எந்த இடத்துலயுமே நம்பிக்கையை விட்டுறாதீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவு சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்க வாழ்க்கையில சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.